Kovai Thondamuthur Kembanur பகுதிகளில் விவசாய நிலங்களை சேதப்படுத்திய ரோலக்ஸ் யானை கடந்த அக்டோபர் பதினேழு அன்று மயக்க மருந்து செலுத்தி பிடிக்கப்பட்டது. அதன் பின்னர் ஒரு மாதம் டாப் ஸ்லிப் வரகளியார் முகாமில் மரக்குண்டில் வைக்கப்பட்டு நவம்பர் பனிரெண்டு அன்று மந்திரி மட்டம் வனப்பகுதியில் விடுவிக்கப்பட்டது. தினமும் ரேடியோ காலர் மூலம் அதன் நடமாட்டம் கண்காணிக்கப்பட்டு வந்தது. ஆனால் நவம்பர் இருபத்தி ஆறு அன்று மதியம் ரோலக்ஸ் யானை மந்திரி மட்டத்தில் உள்ள ஓடைக்கு தண்ணீர் குடிக்க சென்றபோது மண் வழுக்கும் தன்மை காரணமாக வழுக்கி விழுந்து உயிரிழந்தது. இதுகுறித்து kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆனைமலை புலிகள் காப்பக கள இயக்குநர் வெங்கடேஷ் விளக்கம் வழங்கினார். யானை கடைசியாக பிற்பகல் இரண்டு மணி வரையில் வனத்துறை ஊழியர்களின் கண்காணிப்பில் இருந்ததாகவும் அரை மணி நேரத்திற்கு பிறகு சென்றபோது இறந்த நிலையில் கண்டதாகவும் அவர் தெரிவித்தார். யானையின் மரணம் தொடர்பாக தலைமை வன பாதுகாவலர் விசாரணை குழுவை அமைத்து நவம்பர் இருபத்தி ஏழு அன்று சம்பவ இடத்தில் நேரடியாக ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். பின்னர் பிரேத பரிசோதனையும் நடைபெறும். மயக்க மருந்தின் தாக்கம் இல்லை என்றும் மண் சரிவான பகுதிகளில் யானைகள் வழுக்கி விழுவது அரிதானதல்ல என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு முன் கூடலூர் அருகே பிடிக்கப்பட்ட ராதாகிருஷ்ணன் யானையும் இவ்வாறான விபத்தில் இறந்ததாக எடுத்துக்காட்டினார். இருபத்தி மூன்று இடமாற்ற யானைகளில் பத்து சதவீதம் மட்டுமே புதிய இடத்தில் தங்கி வாழ்வது இயல்பானதாக மருத்துவர்கள் தெரிவிப்பதாகவும் ரோலெக்ஸ் யானை முறையாக உணவு எடுத்துக்கொண்டது நலமாகவே இருந்தது என்றும் அவர் கூறினார். நிகழ்ச்சியின் அனைத்து தகவல்களும் விசாரணைக்கு பிறகு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், நம்ம ரோலக்ஸுங்கிற ஒரு ஆண் யானை coimbatore வனக்கோட்டத்தில் கடந்த ஒரு நாலு ஐந்து வருடங்களாக பயிர் சேதாரங்களையும் மனிதர்களுக்கு உயிர் ஆபத்துகளையும் ஏற்படுத்தி வந்தது. அந்த யானையை பிடிப்பதற்கு கோரிக்கை வைக்கப்பட்டு தலைமை வன உயிரின காப்பாளர் அவர்களால் உத்தரவு பெறப்பட்டு அந்த யானையை அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி தொண்டாமுத்தூர் பகுதியில் மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்டு அதை நம்ம சாஃப்ட் ரிலீஸுக்காக வேண்டி வரகளியார் யானை முகாமில் இருக்கும் கிராலில் வந்து வைக்கப்பட்டு இரண்டு வாரம் கழித்து அதனை வந்து நம்ம மந்திரி மட்டம் பகுதியில் வந்து ரிலீஸ் பண்ணிருந்தோம். அந்த மந்திரி மட்டம் பகுதி எப்படின்னா, அந்த இடத்துல இன்வேசிவ் ஏலியன் ஸ்பீசிஸ் எதுவுமே கிடையாது. நல்ல உயர்ந்த உயரமான புற்கள், அதுக்கடுத்து வந்து ஒயில்டு பனானா அங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து மூங்கில் ரொம்ப அதிகமாக இருக்குது அந்த இடம். அதுக்கடுத்து வாட்டர் சோர்ஸும் அதிகமாக இருக்குது. இருபத் பன்னெண்டாம் தேதி நவம்பர் பன்னெண்டாம் தேதி நம்ம அந்த யானையை அந்த இடத்துல ரிலீஸ் செய்தோம். ரிலீஸ் செய்த தினத்திலிருந்து அதை கண்காணிப்பதற்கென்று ஒரு குழுவும் நம்ம வந்து அமைச்சிருந்தோம். ஏன்னா நம்ம ரேடியோ கலர் பொறுத்து தான் நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்தோம். குழு அமைத்து அந்த யானையை வந்து தினமும் வந்து நேரில் பார்த்து கண்காணிக்கப்பட்டது. எப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த கேம்ப்ல இருந்து அங்கே போகிறதுக்கு எப்படி ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும். ரேடியோ சிக்னலை வச்சு நம்ம இது இருக்குது, ஏரியல் இருக்குது, அவங்ககிட்ட கொடுத்துருக்கோம். அந்த ஏரியல் மூலியமாக அந்த ரேடியோ சிக்னல் மூலியமாக அந்த யானையை தினமும் வந்து காலை பதினோரு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் கண்காணித்து விட்டு திரும்புவார்கள். ஏன்னா அதுக்கு மேலே அங்கே இருக்க முடியாது. ஏன்னா அதர் யானை கூட்டங்கள் அங்கே இருக்குது. அதே நேரத்தில் மழை அதிகமாகவும் பெஞ்சிட்டு இருக்குது இப்போ. ஸோ அதனால் டெய்லி அந்த ரிப்போர்ட் அவங்க ஃபோட்டோ மற்றும் வீடியோவை நம்ம முறையாக அவங்க சரகருக்கும் துணை இயக்குனருக்கும் அனுப்பியிருந்தாங்க. அதுக்கடுத்து துணை இயக்குனர் அதை இது பண்ணி அதனோட மூவ்மெண்ட் மேப் வந்து டெய்லி வந்து அனுப்பிச்சிட்டு இருந்தார். ஸோ அந்த யானை விட்ட இடத்துல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரேடியஸுக்குள்ளே தான் அந்த யானை வந்து கடந்த பன்ன இரண்டு வாரங்கள் சாப்பிட்டு கொண்டும் தண்ணீர் அருந்தியும் நன்றாக மேய்ந்து வந்து வந்து கொண்டிருந்தது. அன்றைய சூழ்நிலையில் இன்னைக்கு காலையிலே வந்து டீம் வந்து எங்களுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து எந்த இடத்துல இருக்குன்ட்டு. நேற்றை விட ஒரு நானூறு மீட்டரு கொஞ்சம் ஒரு உயரமான பகுதிக்கு வந்து அது சென்றிருந்ததாக வந்து தெரிவித்திருந்தார்கள். பிறகு இன்னைக்கு பதினொன்னே முக்காலுக்கு தான் இன்னைக்கு ரேடியோ சிக்னல் கிடைச்சது காலர் ஐடியிலிருந்து. உடனடியாக அந்த திசையை நோக்கி வந்து சென்றார்கள். சுமார் ஒரு பன்னெண்டே கால் மணிக்கு தான் அந்த யானையை வந்து அவங்க நேரில் பார்த்தாங்க. நேரில் பார்க்கும்போது அது நன்றாக மேய்ந்து கொண்டிருந்தது. ஒரு ரெண்டு மணி வரைக்கும் வந்து நல்ல மேய்ச்சல் இருந்தது. ரெண்டு மணிக்கு வந்து ஒரு சின்ன இறக்கத்து வழியாக சென்றிருக்கு. ஏன்னா அங்கே வந்து ஒரு சின்ன ஓடை, அந்த இதில் கொடுத்துருப்பேன், அந்த ஓடைக்கு தண்ணி குடிக்க போயிருக்குது. போய் இறங்கும் போது அப்படியே வந்து சல்லுன்னு கீழே வழுகி கீழே போய் விழுந்து விழுந்து விட்டது. இதை வந்து நம்ம டீம் வந்து தூரத்துலேருந்து பார்த்தாங்க. பட் இருந்தாலும் வந்து பக்கத்தில் ஹேர்டு இருந்ததுனால அவங்க பக்கத்தில் போகிறது கொஞ்சம் பயம். இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்துருக்குறாங்க, யானை எந்திக்கல. அதனால பிறகு பக்கத்தில் ஒரு ரெண்டு ஐம்பதுக்கு பக்கத்தில் போய் பார்த்த உடனே தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க. பட் ஆனால் நம்மளுக்கு தகவல் கிடைக்கிறதுல டிலே ஆயிடுச்சு. காரணம் என்னன்னா அங்கே செ செல்போன் டவர் கிடைக்காது. திரும்பி அவங்க வந்து கூமாட்டி பக்கத்துக்கு வந்து அங்கேருந்து நம்மளுக்கு வந்து தகவல் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலே முக்காலுக்கு தான் தகவல் வந்தது. அதுக்கடுத்து ஃபோட்டோ வீடியோ வர்றதுக்கு அதுக்கடுத்து வெளியே வந்து தான் அவங்க வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோவும் வீடியோவும் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதில் வந்து என்னென்னா அந்த யானை வந்து அதுக்கடுத்து பக்கத்தில் போய் அது எப்படி வழி இருக்குங்கிறது ஒரு வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அப்படியே வந்து அந்த வழி அந்த கடைசியில் வந்து அந்த யானை அப்படியே கீழே விழுந்து இறந்ததையும் ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம இமீடியட்டாக சீஃப் வைல்ட் லைஃப் வார்டனுக்கு வந்து நம்ம ரிப்போர்ட் பண்ணியிருந்தோம். சீஃப் வைல்ட் லைஃப் வார்டன் வந்து இப்போ வந்து ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் டீம், அதாவது எப்படி இந்த இது நடந்தது அப்படிங்கிறத கண்டறிவதற்காண்டி ஒரு டீம் அமைச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த ரிலீஸ் செய்யும் போது வந்து A P C C F wild life Venuprasad sir வந்திருந்தாங்க. அவரே நாளைக்கு வராரு திரும்பியும். அவர் கூட வந்து Tamil Nadu wild life crime control பியூரோவிலிருந்து அவர் ராகுல், அவர் டைரக்டர் ராகுல், அதுக்கடுத்து வந்து அங்கேருந்து ஜூலேருந்து ஒரு வெட்டினரியன் வராரு. அது போக நம்ம எஃப்யூஓ, அதுக்கடுத்து கலைவாணன் டாக்டர், அதுக்கடுத்து வால்பாறை டாக்டர் எல்லாம் சேர்ந்து நாளைக்கு வந்து முதல்ல எப்படி இது நடந்திருக்கு அப்படிங்கிறத டீமோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எல்லா ரிப்போர்ட்ஸும் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவதற்கு தயாராக இருக்கிறோம். ஸோ இது வந்து என்னென்னா இந்த டெய்லி இந்த மானிட்டரிங், அந்த ரிப்போர்ட், அந்த வீடியோ, அதே மாதிரி இன்றைக்கி வந்து அவங்க சொன்ன தகவல் மற்றும் அனுப்பப்பட்ட வீடியோலாம் பார்க்கும்போது இதுவும் வந்து ஒரு அன்பார்ச்சுனேட்டாக ஒரு என்னது ஒரு இறக்கத்தில் வந்து வழுகி விழுந்ததை தான் வந்து நம்ம வந்து பார்க்க பார்க்க வேண்டியிருக்குது. காரணம் என்னென்னா எனக்கே தெரிஞ்சு நாங்கள் இதை ரிலீஸ் பண்ணும்போது அன்றைக்கி ஃபுல்லாக மழை தான். மதியத்திலேருந்து அன்றைக்கி ஃபுல்லாக மழையில் நனைஞ்சிட்டு தான் அங்கே வந்து ரிலீஸ் பண்ணோம் அந்த இடத்துக்கு. பட் ஆனால் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்தளவுக்கு ஒரு பெரிய டெரைன் கிடையாது, அண்டுலேஷன் கிடையாது, சின்ன சின்ன குன்றுகள் தான். பட் இருந்தாலும் வந்து ஸ்லிப்பரி நேச்சர், அதாவது அந்த சாயல் வந்து பிடி சாயல், பிளாக் காட்டன் சாயல்னு சொல்லுவோம். அதாவது மக்கி மக்கி வந்து அது கருப்பு கலரில் இருக்கிற ஒரு சாயல் அது. ஸோ அதனால் வந்து ஸ்லிப்பரி வந்து எப்போவுமே இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து கண்டினியூஸாக மழை பெய்யும் போது அது ஸ்லிப்பரி நேச்சர் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அது இறந்துருக்குது. இப்போ நான் அந்த ஃபோட்டோவும் வீடியோவும் இப்போ வந்து குரூப்பில் போடுறேன், நீங்கள் வந்து பாருங்கள்.
பத்திரிகை செய்தி நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இதையும் நான் வந்து இப்போ குரூப்பில் உங்களுக்கு நான் வந்து போடுறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு இது இருந்தாலும் நீங்கள் வந்து கே இல்லை யானை இல்லை இல்லை யானைக்கு வந்து நம்ம வந்து மயக்க மருந்து கொடுத்துருக்கோம். அது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு இப்போ இன்னைக்கு வரையும் பன்னெண்டு நாள் ஆச்சு. மயக்க மருந்து இப்போ நம்மளுக்கே வந்து ஒரு மயக்க மருந்து போட்டாங்கன்னா ஒரு பர்டிகுலர் டைம் எடுத்து நம்ம வந்து திரும்பி வந்து ரிவைவ் ஆயிடுவோம். அதே நேரத்தில் வந்து நம்ம விடும்போது ரிவைவல் போடுவோம். அதாவது என்னன்னா மயக்க ஊசி வந்து இது வந்து என்னன்னா நம்ம பிடிக்கும் போது இல்லாமல் இது கிராலுக்குள்ள இருந்தது தான். அதனால வந்து சிங்கிள் டோஸ் போட்டுட்டு நம்ம என்ன நம்ம கால் கட்டணும், திரும்பி வண்டியில ஏற்றணும், இறக்கணும். இறக்கும் போது திரும்பி ரிவர்சல் கொடுத்துருவோம். ரிவர்சல் எதுக்குன்னா மயக்கத்துல இருந்து தெரிவதற்காண்டி ரிவர்சல் மருந்து கொடுத்தா நம்ம வந்து எப்பவுமே வந்து இது பண்ணுவோம். இப்போ இங்க தொண்டாமுத்தூர்ல பிடிச்ச உடனே கிராலில் விடும்போது திரும்பி ரிவர்சல் கொடுத்துருவோம். ஸோ எப்பவுமே ரிவர்சல் கொடுத்துட்டு அதுக்கு தேவையான மருந்துகள் வந்து டாக்டர் வந்து அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் ரிலீஸே பண்ணுவோம். ராதாகிருஷ்ணன் யானை வந்து நம்ம இப்போ அவங்க டிடி வந்து அவர் ஸ்ரீகாந்த் ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு. அது எப்படின்னா அது ஒரு பாறையில வந்து அந்த இடத்துல இருந்திருக்கு. அந்த பாறை வந்து கொஞ்சம் உயரமான இடத்துல அது மேல புல் இருந்திருக்குது. அதுல இது பண்ணி தான் அது தெரியாம அந்த வந்து எடறி மேல இருந்து கீழே விழுந்திருக்கு. இது வந்து அப்படி இல்லை, இது வந்து ஸ்லிப்பரி, அதாவது சல்லன் வலிக்கு போய் விழுந்திருக்கு. உங்களுக்கு இப்போ நான் வீடியோ அனுப்புறேன், நீங்க பார்த்தா தெரியும். இல்லை ஆக்சுவலா நம்ம வந்துங்க இப்போ கேஎம்டிஆர்ல ஏற்கனவே வந்து முதல்ல ரெண்டு யானை வந்து செட்டில் ஆயிருச்சு. ஸோ மூணாவது யானை விடும்போது அது வந்து ஒரு அன்பார்ச்சுனேட்லி அதுவும் வந்து ஒரு ஆக்சிடென்டல் டெத்து தான். பட் இதுவும் வந்து டூ வீக்ஸ் நம்ம டெய்லி அந்த ஃபோட்டோ வீடியோ பார்க்கும்போது நான் இன்பிட்வீன் கேப்பில் ஒரு டைம் போயிருந்தேன். அது வந்து இஸ் நல்லா கிரேசிங் பண்ணிட்டு, ஏன்னா இந்த யானையை நாங்கள் என்ன நினச்சோன்னா is release வந்து நம்ம ஏடிஆரை பொறுத்த வரைக்கும் ஆனைமலை புலிகள் காப்பகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மந்திரி மட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு நல்ல good habitat area, very good fodder and very good water, நல்ல தண்ணியும் நல்ல மேய்ச்சலுக்கான நல்ல தீவனங்களும் அங்கே வந்து அதிகமாக இருக்குது. காரணம் நான் சொல்லிட்டேன், இன்னைக்கு நம்ம ஃபாரஸ்ட்ல வந்து இன்வேசிவ் வேலி அந்நிய கலைச்செடிகள் அதிகமாக இருக்குது. அதனால தா இயற்கை தாவரங்கள் வளர்வது ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் ஆனால் அங்கே அந்நிய கலை தாவரங்களும் கிடையாது. நான் போய் அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து இது பண்ணணும். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து என்னன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சொல்லுவாங்க மந்திரி மட்டத்தில் விட்டது ஃபெயிலியர் ஆச்சுன்ட்டு. இதுக்கு முன்னாடி எப்படின்னா நம்ம வந்து பிடிச்சவொன்னே கொண்டு விடுவோம். இப்போ நானே வந்து சின்ன தம்பி இங்கே நான் பிடிச்சோம் கரெக்டாக வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி பிடிச்சோம். நம்ம பிடிச்சி இருபத்தஞ்சாம் தேதி பிடிச்சி நம்ம வந்து இதே வரகலியார் கேம்பு தாண்டி விட்டோம். ஆனால் மறுநாள் காலையில் எட்டு மணிக்கு ஆலியாருக்கு வந்துச்சு. ஸோ அதனால வந்து என்னென்னா நம்ம வந்து ஒரு சாஃப்ட் ரிலீஸ் எப்படின்னா நம்ம யாரும் அது பக்கத்தில் போகாமல் ஒரு வச்சு நம்ம வந்து இது வந்து கிராப் ரேடு, அதாவது திரும்பி திரும்பி அந்த விவசாய பயிர்களை மேய்ஞ்சி மேய்ஞ்சி நம்ம வந்து ஒரு ரெண்டு வாரம் வந்து நம்ம இலை தலைகள் காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த லாப்பிங் பண்ணது இது முத்திரம் கொடுத்து கொடுத்து அதுக்கு பழக்கப்படுத்தி தான் நம்ம வந்து விடுறோம். அதனால இந்த யானை வந்து நம்ம அரை மணி நேரத்துக்கு ஒரு சிக்னல் வச்சிருந்தோம். காரணம் எதுக்குன்னா எங்கே திரும்பி வந்து வெளியே வந்துருமா இல்லை வேற எங்கேயாவது கேபிட்டேஷன்ல போயிருமாங்கிறத அந்த இதை பார்க்கறதுக்காக வேண்டி நம்ம அரை மணி நேரம் இன்டர்வல்ல தான் நம்ம வந்து சிக்னல் ரிசீவ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா நம்ம வந்து பார்க்கும்போது ரெண்டு நாள் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் பார்க்கணும், நாற்பத்தெட்டு சிக்னல் ஒரு நாளைக்கு கிடைச்சது. பட் ஆனா வந்து யானையோட மூவ்மெண்ட் வந்து ஒன்லி வந்து அந்த ரெண்டு கிலோமீட்டர் ரேடியஸுக்குள்ள தான் இருந்தது. அதனால நம்ம அந்த டுவெல் டேஸ் பார்க்கும்போது அதனோட மூவ்மெண்ட் வந்து ரொம்ப, அதனால நம்ம வந்து சரி இது செட்டில் ஆயிருச்சு அப்படின்ட்டு. ஏன்னா இன்னொன்று பக்கத்துலேயே வந்து பரம்பிக்குளம் டேம் இருந்தும் அந்த டேம் பக்கமே போகலை. ஏன்னா அங்கங்கே இருக்கிற அந்த வாட்டரே வந்து அதை கன்சியூம் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அந்த மூவ்மெண்ட் இது வந்து பார்க்கும்போது ஜிபிஎஸ் மூவ்மெண்ட் வச்சு நம்ம பார்க்கும்போது டேம் பக்கமே அது போகலை. டேமுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் அது வந்து அதனோட மூவ்மெண்ட் இருக்குது. உணவு நல்லா எடுத்துட்டு இருந்தது. நம்ம டெய்லி போகும்போது அவங்க வந்து அந்த யானை என்னென்ன சாப்பிட்ருக்கு தூரத்துல தான் பார்க்க முடியும். மரங்களோட பட்டைகள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு மரங்களோட பட்டைகளை உரிச்சு சாப்பிட்ருக்குது. அதே மாதிரி வந்து நல்லா அங்கே, ஏன்னா அங்கே ஃபுட் நல்ல ஃபுட்டு ஃபாடர் இருக்கிறதுனால அது வந்து நல்ல கிரேசிங். இப்போ வந்து இந்த யானை இது பண்ணும்போது அது சாப்பிட்டே போயிருக்குது. நீங்க இறத்து அந்த இதுல வந்து வாயில புல் இருக்குது. நான் அந்த போட்டோ அனுப்புறேன் உங்களுக்கு. ஸோ ஏன்னா யானை வந்து ஒரு இது பண்ணாலும் தண்ணி குடிக்க போனாலும் அது இருக்கிறத சாப்பிட்டே தான் போகணும். அந்த மாதிரி ஒரு பிஹேவியர். இப்போ நம்ம வந்து எடுக்கிறோம், சாப்பிட போனோம்னா வேற எந்த ஒரு இது இல்லாமல் நேராக சாப்பாட்டு உட்காந்துரும். யானை அப்படி இல்லை, தண்ணி குடிக்க போனாலும் வழியில் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு போங்க. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு போகும்போது அதுதான் இருக்குது. அது வாயில அந்த புல் அப்படியே இருக்குது. அந்த போட்டோ அனுப்புறோம். யானைக்கு வந்து நம்ம புது வாழ்விடம் அப்படின்னாலும் நம்ம வெஸ்டர்ன் காட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரே லேண்ட்ஸ்கேப் தாங்க ஹேபிடேட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதில் என்ன ஒரு நீலகிரி, கோயம்புத்தூர் ரெண்டு எலிஃபென்ட் ரிசர்வ் இருக்கு. Nilgiri elephant reserve, Coimbatore elephant reserve. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலக்காடு கேப், திரும்பி அதுக்கடுத்து ஆனைமலை எலிஃபென்ட் ரிசர்வ், அதுக்கடுத்து சிறுவில்லிபுத்தூர் எலிஃபென்ட் ரிசர்வ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆரியங்காவு பாஸ் வந்துடும். அப்புறம் அதுக்கடுத்து அகஸ்தியர்மலை எலிஃபென்ட் ரிசர்வ். மொத்தம் அஞ்சு elephant reserve, but contiguous area. But இந்த ரெண்டு இடத்துல மொத்தம் பாஸ் இருக்கிறதுனால இது வந்து ஹேபிடேஷன். இதுலயும் வந்து நம்ம யானை வந்து இது வரைக்கும் போனதே கிடையாது. ஆனா ஒரு யானை தர்மபுரிலேருந்து பிடிச்சிட்டு வந்து யானை நைட்டோ நைட்டா இந்த பாஸை தாண்டி கோயம்புத்தூருக்கு வந்தது, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ யானையை பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து ஃபாரஸ்ட் லேண்ட்ஸ்கேப்புங்கிறது வந்து அதுக்கு சாதாரண. அது வந்து எந்த அளவுக்கு உயரமான பிளேஸ்ல ஏறும். அதே மாதிரி வந்து இறங்குறது மொத்தம் ஏறுறது வந்து வேகமாக ஏறும், இறங்குறது தான் வந்து மெதுவாக ஸ்லோவாக இறங்கும். இருந்தாலும் வந்து அந்த அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து உங்களுக்கு ஹையஸ்ட் பீக்கும் இருக்குது, லோயஸ்ட் லெவலில் நானூறு கடல் மட்ட உயரம் நானூறு மீட்டர் உயரத்துலையும் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இரநூறு மீட்டர் உயரத்துல இருக்குது. பட் எல்லா இடத்துலையுமே வந்து யானை இருக்குது. அப்போ அப்படி வந்து லேண்ட்ஸ்கேப் வந்து வேறுபட்டுருச்சுன்னா அந்த மாதிரி இடத்துக்குலாம் போக முடியாது. பட் யானை வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம வந்து இது கடந்த அஞ்சு வருஷமா இந்த யானை, இது இதுக்கு முன்னாடி விநாயகம் எடுத்துக்கோங்க, சின்ன தம்பி, அதே மாதிரி இந்த ரோலக்ஸ், இது எல்லாமே வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஹேபிடேஷன்ல இருந்து டெய்லி வந்து கிராப் ரைடு பண்ண ஒரு காரணம் தான். அது வந்து எப்படின்னா நம்ம வந்து அதை ஒரு சின்ன ஒரு சாஃப்ட் ரிலீஸ் மாதிரி கொடுத்து அதை நம்ம வந்து ரிலீஸ் பண்ணோம். அரிக்கொம்பன் வந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளவு தூரம் அது டிராவல் பண்ணதுன்னு உங்களுக்கு தெரியும். மூணாறுல பிடிச்சி அதை கே பெரியார் டைகர் ரிசர்வ் விட்டு அங்கிருந்து தேனிக்கு வந்து திரும்பி நம்ம தேனியில பிடிச்சி அன்னைக்கு வந்து முதல் ஒரு ஸ்டெப் எடுத்து நம்ம வந்து கேஎம்டிஆர்ல விட்டோம். கேஎம்டிஆர்ல அது சக்சஸ் ஆகி இன்னைக்கு வரைக்கும் வந்து நல்ல கூட்டத்தோட இருக்குது. அதுக்கடுத்து புல்லட்டு, அந்த யானை வந்து அங்கே எத்தனையோ வீடுகளை தான் இடிச்சது. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் எப்படியா இருக்கும்போது அந்த யானை யாரையும் வந்து பயிரே மேயாது, பட் ஆனால் வீடுகள் இடிக்கிறது தான். இன்னைக்கு வந்து அது எந்த ஒரு ஹேபிடேஷன் பக்கத்தில் போனாலும் எந்த ஒரு வீடும் இடிக்காம தான் அங்கே இருக்குது. களியல் ரேஞ்சில் அது ஃபாரஸ்ட்டுக்குள்ள தான் இருக்குது, வெளியே வரவே இல்லை. ஸோ சில யானைகள் வந்து அடாப்ட் ஆகிக்குது. சில நேரங்களில் இந்த மாதிரி ஒரு அசம்பா அச ஒரு அசாதாரண சூழ்நிலை இந்த மழை காலத்துல. இது நம்ம வந்து கொஞ்சம், ஏன்னா இது நம்ம வந்து இப்போ இது நாலாவது எலிஃபண்ட் நம்ம வந்து வேற ஒரு லேண்ட்ஸ்கேப்ல வந்து இது பண்ணி விட்டுருக்குறோம். இப்போ வந்து ஏன்னா சில இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சில விஷயங்கள் வந்து ஒவ்வொரு யானையும் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதுல இருந்து நம்ம அடுத்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணி நம்ம இன்னொரு இடத்த எப்படி இந்த மாதிரி ஒரு இது வரும்போது அந்த யானை எப்படி இது ரிலீஸ் பண்ணணும், எந்த மாதிரி சூழ்நிலையில பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளும் செயல்படணும் அப்படிங்கிறது இது இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். அந்த டேட்டா வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு யானைகள் வந்து விட்டுருக்கிறதா வந்து டாக்டர் கலைவாணன் என்கிட்ட சொன்னாரு. பட் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம சக்சஸ்ன்னு பார்த்தோம்னா ஒரு டென் பர்சன்ட் தான். அதுவும் வந்து இப்போ ரீசெண்டா இந்த நாலுல இந்த ரெண்டு அரிக்கொம்பன் அண்ட் இது, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் இது வந்து திரும்பி ரீகேப்சர் தான் இருக்கு. இந்த தம்பி ரீ ரீகேப்சர் பண்ணிட்டாங்க. ஒரே நாள்ல நாலு பேரை கொன்ன முத்துங்கிற யானை அரிசிராஜா அதுவும் வந்து ரீகேப்சர் பண்ணி தான் இருக்குது. அதே மாதிரி பிஎம் டூ மக்கனா நம்ம நான் அங்க இருக்கும்போது பிடிச்சது அது வந்து திரும்பி கேரளா ரீகேப்சர் பண்ணாங்க. விநாயகர் இங்க வந்து விட்டது அது வந்து திரும்பி பந்திப்பூர்ல ரீகேப்சர் பண்ணி பிறகு ட்ரெயின் பண்ணும்போது இறந்துருச்சு. சின்ன தம்பி வெளியே போய் ரீகேப்சர் பண்ணாங்க. அதே மாதிரி வெளியிடத்துல இருந்து இங்க வந்து விட்டதுல வந்து சிலது இறந்துருக்குது. ஸோ நான் அந்த டேட்டா வந்து நான் நாளைக்கு உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்றேன். நான் இப்பொழுதுக்கு ஏன்னா நான் இந்த ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு நான் ரொம்ப டைம் ஆகி ஓ கரெக்டாக செவன் ஃபார்ட்டி ஃபைவ் வரணுங்கிறது ஆமாம். இல்லை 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 நம்ம வந்து என்னன்னா கும்கியாவோ இதுவோ வந்து எப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஒரு யானை வந்து அதனோட வா ஒரு வருஷத்துல இப்போ அது நீங்க சொன்னீங்க இரநூறு கிலோ இரநூத்தி இரநூத்தம்பது கிலோ சாப்பிட்ற ஒரு யானை. ஆனா அந்த இரநூத்தம்பது கிலோ சாப்பிட்ற யானை வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து டு பதினஞ்சு கிலோமீட்டர் நடக்கும், ரைட்டா? அந்த மாதிரி ஒரு யானை. ஸோ அந்த யானையோட வாழ்நாள் வந்து காட்டுக்குள்ளேயே போய் காட்டுக்குள்ளேயே வருங்கிறது தான் இது. இந்த யானை உங்களுக்கு தெரியும் காட்டுக்குள்ளே போகவே இல்லை. இந்த ரோலக்ஸ் யானை டெய்லி வந்து வெளியே தான் நைட்டு ஃபுல்லாக கிராப் ரைட் பண்ண வேண்டியது, பகலில் போய் தூங்கிட்டு இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு யானையை நம்ம வந்து சரி ஒரு சாஃப்ட் ரிலீஸ் பண்ணி திரும்பி ஒரு இடத்துல விடும்போது இப்போ வந்து என்னன்னா இந்த இந்த யானை வந்து இந்த ரெண்டு டைகர்ஸ் இந்த ரெண்டு எலிஃபென்ட் ரிசர்வ்ல யானை வந்து அந்த ஒரு பிளேஸுக்கு வந்து எப்பவுமே போகாது. இப்போ இந்த யானை அங்கே விடும்போது அங்க இருக்கிற இப்போ இதுல வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டாவது நாள் வந்து ஒரு ஹேடோட வந்து இது மூணு நாள் இருந்துச்சு. சப்போஸ் மேட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருந்திருக்கு இருந்திருக்கலாம். ஸோ அப்போ இருக்கும்போது இங்க இருக்கிற ஒரு விகர் வந்து ஜீன் அங்கே வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதே இது வந்து நம்ம கேம்ப்ல இருக்கிற எலிஃபண்ட் அது முதுமலை தெப்பக்காடு கேம்ப் இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கிற கோழிக்கமுத்தி கேம்ப் இருந்தாலும் சரி, கடந்த ஒரு பத்து பதினைந்து வருஷமா வந்து பெர்த்தே இல்லை. அதுதான் சொல்றேன் நான், அதுதான் நான் என்ன சொல்றேன்னா நம்ம போற மேலும் சரி ஃபீமேலும் சரி பெர்த்தே இல்லாம இருக்குது. அதனாலதான் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு இது வந்து ஏற்கனவே சயின்டிஸ்ட் வந்து அவங்க வந்து ராமன் சுகுமாரா இருக்கட்டும் சரி, அதுக்கு முன்னாடி அஜய் தேசாய் எல்லாருமே அவங்க வந்து ஸ்டடி பண்ணிருக்காங்க. ஸ்டடி ரிப்போர்ட்லேயே சொல்லியிருக்கிறாங்க, if any elephant எந்த ஒரு யானையும் ஆண் யானையை வந்து பிடிக்கும் பொழுது இந்த லேண்ட்ஸ்கேப்லேயே அந்த லேண்ட்ஸ்கேப்லேயே விடும்போது தான் அந்த இன்னொரு லேண்ட்ஸ்கேப்ல வந்து யானையோட வந்து மேட்டிங் ஆகும்போது ஒரு நல்ல ஒரு ஜீன் ஃப்ளோ ஆகும் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இப்போ இருக்கிற சீஃப் வளைப்பான் வந்து இந்த based on the scientific records வச்சு தான் இந்த டெசிஷனு. இல்லை இல்லை ரிலீஸ் பண்ண உடனே மறுநாள் வந்து நம்ம வந்து ஹேடோட தான் பார்த்தோம். அந்த உங்க வீடியோ அனுப்புறேன் நான், அந்த வீடியோ அனுப்புறேன். ஹேடோட இருந்தது மூணு நாள் அந்த ஹேடோட தான் இருந்தது. அது அது இல்லை, அது நம்ம ஆளுங்க பார்த்துட்டு தான் இருந்தாங்க, நம்ம யா பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, ஜஸ்ட் இறங்கும் போது வழி விழுந்துருக்கு. ஏன்னா நம்ம ஆளுங்க பார்க்கறது வந்து ஒரு நூறு டு நூற்றம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். கையில பைனாக்குலர் இருக்கு, எல்லாம் இருக்கு. சண்டை போட்டுருந்தானே சவுண்டு கேட்டுருங்க, அதெல்லாம் இல்லை. நான் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அவங்க வெளியே வர சொல்லி பேசி எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான். இல்லைங்க, தொடர்ச்சியாக இறந்துட்டு இருக்கிறதுங்கிறது நம்ம தான் சொல்றோம் இல்லையா. நம்ம வந்து ரீலொகேஷன் பண்றதுல வந்து இப்போ பழைய இதுல வந்து நான் சொல்லிட்டேன், நேரடியாக கொண்டு வந்து விட்டது. இப்போ வந்து சாஃப்ட் ரிலீஸ் பண்ணி விடுறோம். அதுல ரெண்டு சக்சஸ் ஆயிருச்சு, ரெண்டு வந்து ஃபெயிலியர் ஆனதுக்கு காரணம் வந்து அந்த யானையும் வந்து ஒரு ஆக்சிடென்டல் டெத்து, இதுவும் வந்து ஒரு ஆக்சிடென்டல் டெத் தான். அதர்வைஸ் வந்து வேற எந்த ஒரு காரணமும் இதுல கிடையாது. இல்ல அது வந்து நம்ம வந்து விட்டுருக்குறோம். நீங்க வந்து நினைச்சு பாருங்க, இந்த யானை வந்து இந்த இடத்துலயே வந்து ஒன்று மிஞ்சி போனானே ரேஞ்சர் கேளுங்க, மருதமலை, அது விட்டானா எந்த ஊருக்கு போகும், நரசிபுரம், தேவராயபுரம், அது விட்டானா இந்த சைடு மருதமலை, இந்த கேப்புக்குள்ளதான் இது இருந்தது. இந்த யானை அப்படி அது ஒரு மைண்ட் செட்டு. அதான் அது ஒரு அதனோட யானை வந்து அந்த யானையை மூணு நாலு வருஷமா இந்த ஒரு அதனோட ஹோம் ரேஞ்ச் வந்து வெரி ஸ்மால், அதே தான் அங்கேயும் வந்து அது மெயின்டைன் பண்ணிருக்கு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது இன்க்ரீஸ் பண்ணும். இல்லை நான் சொன்னேன்ல, ரெண்டாவது நாள் வந்து ஒரு கூட்டத்தோட தான் இருந்ததுன்ட்டு. நான் இப்போ வீடியோ அனுப்புறேன் உங்களுக்கு. மூணு நாள் அந்த கூட்டத்தோட தான் இருந்தது. ஏன்னா அது வந்து என்னன்னா இது ஒரு இடத்துல இருக்குதுங்க. ஹேர்டு வந்து எப்பவுமே வந்து மூவிங்ல இருக்கும். ஹேர்டு வந்து ஒரு பிளேஸ்ல இருக்காது. இப்போ நீங்க வந்து கோயம்புத்தூர்ல எடுத்து பாருங்க, ஆண் யானைகள் தான் அடிக்கடி வெளியே வரும். ஹேர்டு வந்து இன்னைக்கு இங்க இருக்கும், நாளைக்கு பெருநாய்க்கம்ல இருக்கும், மூணாவது நாள் மேட்டுப்பாளையத்துல இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு இடத்துல இருக்கு. ஏன்னா கூட்டம் அதிகமா இருக்குது, அது வந்து அப்படியே வெளியே வந்தாலும் திரும்பி உள்ள போயிடும். அதே மாதிரி ஹேர்டு ஒரு இடத்துல எப்பவுமே இருக்கு, அது மூவிங்ல இருக்கும். அந்த மூவிங்ல இருக்கும்போது அந்த பர்டிகுலர் ஸ்பாட்ல இந்த ஆண் யானையோட மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு குரூப்ல போடுறேன், ரைட்டுங்களா?